போராட்டம் அடுத்த கட்டத்தை அடைஞ்சிருச்சு. அதாவது நாங்கள் 2 வருடத்துக்கு அதிகமாக இடிந்தகரையிலிருந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் பல கட்சிகளும் சமூக இயக்கங்களும் சேர்ந்து நடத்தின ஒரு தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் எல்லா ஊர்களையும் நடத்தணும். பெரும்பாலும் எல்லா ஊர்களையுமே ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு. அப்போது அது எங்களுடைய போராட்டத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. 8 கோடி மக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யார்? மக்கள் உயிருக்கு கடுகளவு மரியாதை கொடுக்காமல் அந்த அணுமின் நிலையத்துக்கு இன்னும் தரச்சான்றிதழ் கொடுக்கக்கூடிய ஒரு தரங்கட்ட சூழல் உருவாகி இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான பாசிச மனோபோக்கு. அதனால தளத்தை மாற்றுவோம். எவ்வளவு நாள் தான் இங்கேயே போராடிக்கிட்டு இருக்கிறது? இது இடிந்தகரையுடைய போராட்டம் மட்டுமல்ல, நாளைக்கு coodankulam வெடிச்சதுன்னா இடிந்தகரை மக்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க. அதனால தான் நாங்கள் அப்படி ஒரு முடிவெடுத்தோம். இவ்வளவு நாள் 2 வருடம் அந்த மக்கள் எங்களை பாதுகாத்திருக்கிறாங்க. இந்த ஊரினுடைய பாதுகாப்பும் எங்களுடைய போராட்டமும் பின்னி பிணைந்த விஷயங்கள். உச்ச நீதிமன்றமே 15 பரிந்துரைகள் சொல்லியிருக்கிறாங்க. அதுல ஒன்று, இந்த மக்கள் மீதான வழக்குகளை திரும்ப பெறுங்க. அப்போ உச்ச நீதிமன்றம் சொன்னாலும் உயர் நீதிமன்றம் சொன்னாலும் தமிழகத்தில் உள்ள முக்கியமான அரசியல் தலைவர்கள் சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். அது என்ன ஒரு பாசிச தன்மை? அந்த அளவுக்கு நாங்க என்ன பண்ணோம்? பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிச்சோமா? இந்த நாட்டை அந்நிய நாடுகள்கிட்ட அடகு வச்சோமா? அல்லது சொத்து குவிப்பு வழக்கில் மாட்டிக்கிட்டு இருக்கிறோமா? என்ன பண்ணோம்? இது ஜனநாயக நாடா? உங்களை மாதிரி உள்ள மனநலம் இல்லாதவர்களுடைய வன்மத்தை தீர்ப்பதற்கான எதேச்சாதிகார நாடா? நல்ல கேள்வி. ஆனா நான் இன்னும் நினைக்கிறேன், இது ஜனநாயக நாடு. மக்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு மரியாதை கொடுத்துத்தான் ஒருவர் ஆட்சி செய்ய வேண்டும், ஆட்சி செய்ய முடியும் என்கிற அடிப்படை தன்மை இருக்க வேண்டும் ஜனநாயக நாட்டில். இது இடியமீன் ஆளுகிற உகாண்டா அல்ல, இது ஹிட்லர் ஆண்ட ஜெர்மனி அல்ல, இது ஜனநாயக நாடு. நீங்க அப்படி நினைக்கிற மாதிரிலாம் ஊருக்குள்ள வந்து அடிச்சு துவைச்செல்லாம் போட்டுலாம் ஒன்று போக முடியாது. அப்படி போனீங்கன்னா அதுக்கான ரிப்பர்கஷன்ஸ் இருக்கு நிச்சயமா. தேர்தல் வருது, பாராளுமன்ற தேர்தல் வருது. அந்த தேர்தலில் மக்கள் பதில் சொல்ல மாட்டாங்களா? ஏன் ஒரு அறவழியில போராடுனா ஒரு அப்பாவி மக்கள் மீது இவ்வளவு ஒரு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை தூண்டிவிட்டவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டி வராதா? கட்டாயமாக பதில் சொல்ல வேண்டி வரும்.
அதுதான் அரசனுடைய வெற்றி. இன்னைக்கு எந்த இடத்துலையுமே நீங்கள் ஒரு எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மக்களை இந்த மாதிரி பிரிப்பதும் பிரித்தாழ்வதும் உள்ள பிரச்சனைகளை உண்டு பண்ணுவதும் தான் அரசனுடைய ஒரு முக்கியமான ஆயுதம். எங்களுடைய கடந்த ஒரு வருடத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, அறிவியல் தளத்தில் இந்த coodankulam அணுமின் நிலையத்தில் நடந்த வாங்கப்பட்ட தரமற்ற பொருட்கள், எந்தெந்த பொருட்கள் எந்தெந்த கம்பெனிகள்ல இருந்து வாங்கினாங்க, சட்ட ரீதியாக உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் என்று பல நீதிமன்றங்களில் பல்வேறு வழக்குகளை தொடர்ந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயமா நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லியிலேருந்து புறப்பட்டு இங்கே வர்றாருன்னா அப்போ எவ்வளவு பெரிய அரசியல் தாக்கத்தை நாங்கள் உண்டு பண்ணியிருக்கிறோம். எங்கள் பெண்கள், இடிந்தக்கரை பெண்கள் பல்வேறு ஊர்களுக்கு போய் போராட்டங்களை கலந்து பேசியிருக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை நாங்கள் இங்கே உருவாக்கி இருக்கிறோம். கடந்த ஒரு வாரமாக நாங்கள் ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கும் அடக்குமுறைக்கும் ஆளாகி இருக்கிறோம். இடிந்தக்கரையிலே 5000 நாட்டு வெடிகுண்டுகள் இருக்கின்றன என்று ஒரு பத்திரிகையிலே போலீஸ் துறையினரே ஒரு செய்தியை எழுதி கொடுத்து பிரசுரிக்க வைத்து எங்கள் மீது ஒரு மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டத்தை நடத்துவதற்காக தமிழக அரசினுடைய காவல்துறையும் உளவுத்துறைகளும் அணுமின் நிர்வாகமும் தாது மணல் கொள்ளையர்களும் சேர்ந்து திட்டமிட்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கள் ஊருக்குள் காவல்துறையோ வேறு இராணுவ சம்பந்தமான நிறுவனங்களோ உள்ளே புகுந்து எங்களை அடித்து நொறுக்கி எங்கள் ஊரை அழித்து ஒரு வன்முறை வெறியாட்டத்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தால் தயவு செய்து நீங்கள் அனைவரும் எங்களை காக்க வேண்டும். இது ஒரு அபயக்குரலாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் அழிக்கப்படலாமோ என்கிற அச்சம் கூட எங்களுக்கு இருக்கிறது. இதை நான் ஒரு அபயக்குரலாக ஆனந்த விகடன் குழுமத்தின் வழியாக நான் சொல்ல விரும்புகிறேன். இதை பார்க்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் எங்கள் மீது ஒரு கண் வைத்துக்கொண்டு எங்களை காத்தரள வேண்டும் என்று நான் கோரிக்கை வைக்கிறேன்.